உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
தம்பி வணக்கங்க. Moovendar Media dinesh_mallar தானே?
ஆமாண்ணே, ஆமாண்ணே, சொல்லுங்கண்ணே.
நான் சேலம் மாவட்டம் கொளத்தூர் ஒன்றியம்
ஆ. ஆ.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தோட ஒன்றிய செயலாளர் சண்முக சந்திர வேலவன் பேர்.
அப்படியா? சரிங்க. சரிண்ணே, சரிண்ணே.
இங்கே சேலம் மாவட்டத்தில் நம்ம ஆத்தூர் பக்கத்தில் ராமநாயக்கன் பாளையம்னு ஊர் பேர்.
ஆ. ஆமாம், ஆமாம். அப்போ தான் நம்ம கூட நம்ம மூவேந்தர் மீடியாவோட போட்டுட்ருக்கோம் அந்த வீடியோ.
ஆமாம், அந்த அதில் உண்மை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரு 10 பேர் போனோம்.
ம். சரிண்ணே.
போய் அங்கே விசாரிச்சு இது பண்ணும்போது அந்த பிஜேபியோட மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் பேர் குணசேகரன், அவருக்கு இதே தான் வாடிக்கை, அடுத்தவங்க நிலத்தை பிடுங்கிறது தான் வாடிக்கையாக செஞ்சிட்ருக்காரு.
ஆ. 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 ஆ.
இவங்களுக்கு ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்துருக்கிறாரு. அது சம்மந்தமாக கோர்ட்லேயும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ஆ.
போலீஸ் சரியான நடவடிக்கை எதுவும் எடுக்கலை.
ஆ.
நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்ருக்கு.
ஆ.
மோசடியாக இவங்க வந்து கடன் வாங்கினான்னு மோசடி பத்திரம் ரெடி பண்ணி அது மூலமாக இந்த நிலத்தை அபகரிக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆ.
இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த விவசாயியை அடித்து இறந்துட்டாருங்கன்னு நினச்சி பயந்து போட்டு அந்த நிலத்துலையே போட்டுட்டு போயிருக்காங்க.
ஆ. ஆ. அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காய்ங்க.
அதில் ஆமாம் ஆமாம், ரொம்ப நாளாக அடி சித்திரவதை, ஜாதியை பற்றி கேவலமாக பேசுகிற பல்லனுக்கு எதுக்குடா நிலம், நீ அங்கே போய் பொழைச்சிக்க, இங்கே போய் பொழைச்சிக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு.
ஆ. ஆ. ம். ஆ.
இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பிஜேபியில் ஒரு பொறுப்பை வாங்கிட்டு அவர் நாடார், ஆத்தூர் ஆமாம், ஆத்தூர் பகுதியில் நாடார்கள் கொஞ்சம் வசதியாகவே இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆமா, கேள்விப்பட்டேன்.
அவங்களுடைய சப்போர்ட்டும் இருக்குது இவருக்கு.
ஆ, ஆ.
அதை வச்சுக்கிட்டு கட்சி செல்வாக்கை வச்சுக்கிட்டு ஈடிக்காரங்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்கக்கிட்ட கருப்பு பணம் ஏகப்பட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்புகிறாங்க.
ம். ம். ஆ. ஆமா, அத பார்த்தோம்.
சம்மனில் <laughs>
இத விட என்னன்னா, இந்த அமலாக்கத்துறை பண்ண ஒரு கேவலமான ஒரு செயல் என்னன்னா, இன்னொன்னு ஒரு புதுசா ஒண்ணு அறிக்கை ஒண்ணு விட்டுருக்காங்க பாருங்க. அதாவது வனத்துறை கொடுத்த அடிப்படையில வந்து நாங்க வந்து விசாரணை கூப்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. வனத்துறை கொடுத்த அடிப்படைன்னா விலங்குகளை வந்து துன்புறுத்தி இருக்காரு, இல்ல வந்து கொன்றிருக்காரு அப்படின்னா இவர் என்ன பண்ணியிருக்கணும், அந்த வனத்துறை அதிகாரி வந்து கோர்ட்டுல கொண்டு நிப்பாட்டி இருக்கணும்.
வனத்துறை ஆ ஆ ஆ ஆமாம், இவங்களுக்கு எதுக்கு அறிக்கை கொடுக்குறேன்?
ஆ? அப்ப இவங்க எவ்வளவு மட்டமான வேலையை செய்யறாங்க பாருங்க.
ரொம்ப மட்டமான இது.
ஆ? அப்ப அந்த பெரியவங்க 2 பேரு பத்தாவதுக்கு ஆமா அங்க அந்த அந்த காட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, வனத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் ஒரு 50 கரடி திரிஞ்சிருக்கும்.
ஆமாங்க.
ஒரு 50 யானை திரிஞ்சிருக்கும்.
ஆ, ஆ.
50 யானையோட தந்தத்த வெட்டி அவர் வீட்டுக்கு அவர் வீட பார்த்தாலே எத்தன மீட்டர்ண்ணே 18 மாடியில கட்டியிருக்காருல்ல.
ஆமா. வீட்டுக்கு கிடச்சது. ஏ ஆமாமா.
<laughs> அந்த அந்த மாடியில வந்து யானை தந்தம்லாம் நெறைய இருந்திருக்கும் போல இருக்கு.
அதுல அந்த
பாவம் அங்க உள்ள காவல்துறை வனத்துறை அதிகாரிகளுக்கு வந்து இருக்கும்.
ஆமா.
அவங்களுக்கு கண்ணுக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு.
ஆமாமாங்க.
இதெல்லாம் வெக்கமா இல்ல அவங்க இதெல்லாம் இத சொல்றதுக்கு?
அப்புறம் தம்பி இதுல என்ன கொடுமை அப்படின்னா, இந்த இவ்வளவு சம்பவம் நடந்து உயிருக்கு பயந்து அவருடைய பையன் பிள்ளைங்க எல்லாருமே வெளியில் போயிட்டாங்க.
ஆ. ஆ.
யாருமே இங்க இல்லை, இந்த ஸ்டேட்லயே இல்லை.
ஆ.
எல்லாம் மும்பை அங்கங்கன்னு ஓடிட்டாங்க.
ஆ.
இப்போ இந்த பெரியவர் தான் நம்ம நிலம், நம்ம பூர்வீக நிலம், நம்ம விடக்கூடாது விவசாயத்தை அப்படின்னு செஞ்சிட்டு இருக்காரு.
ஆ. ஆ.
இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுனாக்க ஒரே காரணத்தினால சின்னவர் வந்து விவசாயி சின்னவர் கல்யாணமே பண்ணிக்கிறல.
ம். ஆ.
இப்போ சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதே அந்த இளையவர் தான் சாப்பாடு செய்கிறார்.
ஆ.
ரேஷன் இந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோம், ரேஷன் அரிசி, இந்த பென்ஷன் வருது, இந்த ஓஏபி ஆளுக்கு 1000 ரூபா வருது.
ஆ. ஆ. ஆ.
இது கொஞ்சம் கை செலவுக்கு அவங்களுக்கு ஆகுது. மற்றது சிம்பிளான விவசாயத்தை ஏதோ இந்த குச்சி கிழங்கு, கப்பக்கிழங்கு இது, சோளத்தட்டு, இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆ. ஆ.
காடு எல்லாம் உழுது போட்டு அப்படியே கிடக்குது.
ஆ.
இவ்வளவு கொடுமையில் இருக்கிறாங்க. இவன் அமலாக்கத்துறை வந்து ஜாதி பேரை குறிப்பிட்டு அவன் சம்மன் அனுப்பிச்சிருக்கிறான்.
ஆ. அதான் ஆமா பார்த்தோம், பார்த்தோம்.
அப்புறம் லாயர் போய் கூட போயிருக்காங்க, கூட்டிட்டு அமலாக்கத்துறை போயிருக்காங்க.
ம். ஆ.
அங்கே லாயர் எல்லாம் யாரையுமே பக்கத்தில் விட மாட்டேன்.
பக்கத்துலலாம் அந்த லேடி அந்த அட்வொகேட் அந்த அந்த அம்மாவோட நம்பரோட ஸ்விட்ச் ஆஃப் எந்த அளவுக்கு அவைங்க பிரஷர் குடுத்தாங்கன்னு வேற தெர்ல.
ஆ ஆ ஆ. ஆமா, இந்த அம்மா எடுக்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க.
இல்ல அந்த ஃபோனே ஸ்விட்ச் ஆஃப்ல வந்துச்சு. நான் அந்த அம்மாவோட நம்பருக்கு நான் தொடர்பு கொண்டேன்.
அப்படியா?
நான் அந்த வந்த மறுநாள் வந்தோனே எனக்கு தகவல் வந்து கிடைச்சது.
அப்படியா? ஆ ஆ ஆ
வந்தோனே சரி அப்படின்னு அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா ஸ்விட்ச் ஆஃப் ஸ்விட்ச் ஆஃப்ன்னு வந்துச்சு. நான் அதுக்கப்புறம்
ஆ. சவுக்கு சங்கர் தம்பி அவன் லைனுக்கு போயிருக்கிறான்.
ஆ.
அந்த அம்மாட்ட பேசி அவன் என்னமோ எல்லாமே உலகமே தெரிஞ்சவன் போல இவங்களுக்கு இடி டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான்.
ஆ. அப்படி அவனுக்கெல்லாம் கொஞ்சமாவது வந்து இந்த உண்மையிலேயே அவன்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அவன்லாம் பள்ளன் தானா? இல்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல தான் பிறந்திருக்கானா?
ஆ ஆ ஏன்
அவனெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொரண வேணாம்? ம்.
அவன் வந்து இது பண்ணி அந்த அம்மா கிட்ட நான் ஆமாம்
ம். அவன்லாம் என்ன பிறப்புன்னே தெரியல. அவன்லாம் வேற யாருக்கும் அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது அந்த வார்த்தையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
சொல்ல ஆமாம், நம்ம மீடியாவில் இருக்கிறதுனால கொஞ்சம் பயந்து பயந்து பேச வேண்டியதாக இருக்குது.
இல்லண்ணே எவ்வளோ ஒரு ஆதங்கமா இருக்கு. ஒரு மனுஷன், ஒரு விவசாயி, அவன் ரேசரிசிய சாப்பிட்டுப்புட்டு இந்தா வரேன் போ.
அதுதான் தெரியும். ஆ ஆ
இந்த ஒரு ரேசரிசிய சாப்பிட்டுப்புட்டு, அவர் மனுஷன் ஏதோ வாழ்ந்துட்டு விவசாயத்த பார்த்துட்டு இருக்காப்புல.
இவ்வளோ பெரிய கேவலத்தை. ஆ
அவர்கிட்ட போய்க்கிட்டு நீ பணம் அம்புட்டு வச்சிருக்க, இவ்வளோ வச்சிருக்க, நீ விசாரணைக்கு வா அப்படின்னா, எதுக்கு விசாரணைக்கு கூப்பிட்டியான்னு அவர்ட்ட கேள்வி கேட்டா, அவர் வனத்துறை இது எங்களுக்கு தகவல் அடிப்படையில குடுத்தாரு.
ஆ ஆ
நாங்க அத வச்சு வந்தோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு பொய்ய மறைக்கிறதுக்கு, ஒரு தவற மறைக்க அடுத்த ஒரு தவறு பண்றாய்ங்க பாருங்க.
ஆ ஆ 9 பையன். அடுத்தடுத்து அடுத்தடுத்து இது தவறான தகவலையே கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆ.
அப்புறம் இன்னைக்கு இவர் ஒரு நல்லவர் போல இருக்கு. நம்ம ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து அது நியூஸ் பார்த்தீங்களா?
இல்ல அது என்ன முழுமையா வரல நம்ம தகவலு.
பாலமுருகன் சொல்லி ஒரு உதவி இயக்குனர், அவருக்கு கோபம் வந்துருக்குது.
ஆ,
அவர் ஜனாதிபதிகள்லாம் தபால் போட்டு இந்த மாதிரி அமலாக்கத்துறை உதவி இயக்குனர் ரித்தேஷ்குமார் செஞ்சது வந்து மிகப்பெரிய தவறு.
ஆ, ஆ,
சாதியை குறிப்பிட்டு அவர் எப்படி சம்மன் அனுப்பலாம், இதில் நீங்கள் உடனே தலையிட்டு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஜனாதிபதிக்கு, பிரதமருக்கு, நம்ம முதலமைச்சருக்கு எல்லாத்துக்கும் அனுப்பியிருக்காரு.
ஆ, ஆ. ம். சரிங்கண்ணே.
இதை இப்போ தான் நமக்கு வந்து கட்சியிலிருந்து நீங்கள் போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்தாங்க.
சரிண்ணே.
அதனால் இப்போ தான் நம்ம நுழைஞ்சிருக்கோம். இதுக்கு மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கணும்.
இருந்தாலும் அவர் அண்ணன் வந்து அவங்க போய் பார்த்தா தாங்க கரெக்ட்டா இருக்கும். ஜான் பாண்டியன் அண்ணன் போய் பார்க்கணுன்றதான் நம்மளோடது. நம்ம ஏன்னா அண்ணன் ஆ, ஆ,
சொல்லிட்டோம் நிலைமையை சொல்லிட்டோம். நிலைமையை சொல்லிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஸ்பாட்டில் நின்னீங்கன்னா தான் அது சரியாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆ, ஆ.
சரி, நீங்கள் முதல்ல போய் அங்கே என்ன நிலமைங்கிறதையெல்லாம் பார்த்து பண்ணுங்க, எங்களுக்கும் தகவல் கொடுங்க அப்படின்னாங்க.
ம், ம்.
அப்புறம் பார்த்து அவங்களுக்கும் கொடுத்தேன். சரி, உங்ககிட்டயும் மீடியாவுக்கு கொடுப்போம் அப்படின்னு தான் அனுப்பி வச்சேன்.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. ஆ,
தொடர் போராட்டங்களை கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கு சேலம் மாவட்ட கழகம்.
ஆ.
ஆனால் அது வந்து இப்போ தலைமை வந்து நமக்கு அனுமதி கொடுக்கணும்ல, சரி நடத்துங்க செய்யுங்க அப்படின்ட்டு கொடுக்கணும்.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே, சரி. ஆ, ஆ. ம்.
அந்த இதோட இப்போ இருக்கிறோம். இப்போ அவங்க தம்பி மீண்டும் நாளை காலையில் நம்மளை சந்திக்கிறேன்னு இருக்காரு.
சரி.
இன்னும் சில விவரங்கள் சொல்கிறேன். இன்னுமே அதே ஊரில் இன்னும் 2 பேர்த்துக்கு அந்த மாதிரி கடன் கொடுத்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
ஆ,
அவங்களும் நம்ம ஆட்கள் தான்.
ஆ, ஆ.
அது என்னங்கிற விவரத்தை டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நாளை காலையில் யாராவது வாங்க அப்படின்னுங்க.
ஆ.
நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். அந்த ஏரியாவுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம்.
அப்படிங்களா?
ஆமாம், இன்றைக்கே பாருங்க, காலையில் 4:10க்கு பஸ் ஏறினேன்.
சரிங்கண்ணே. ம்.
8:20க்கு ஆத்தூர் போனேன்.
ஆ,
அங்கேருந்து குறைஞ்சது ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ, ஆ.
அப்புறம் நம்ம ஆளுகெல்லாம் டூ வீலரில் கூட்டிகிட்டு போனாங்க.
சரிண்ணே, சரிண்ணே.
இப்போ அங்கேயே
சரி நான் இங்க வர்ற மாரி இருந்தா நான் உங்களுக்கு தொடர்பு கொள்றேன். நீங்க சேலத்துலருந்து அப்படியே நம்மள கூட்டு போங்க.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா? நான் கொஞ்சம் வேலை சூழல் தான் இருக்கேன்.
சரி
அப்போதைக்கு நான் வர்ற மாரி கூட இருக்கும். வந்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பா நான் தொடர்பு கொள்றேன்.
சரி சரிங்க. இப்போ இது சரி, கண்டிப்பாக வரேங்க.
அன்னைக்கு சிரமத்த பார்க்காம மட்டும் வந்துருங்க. ஆ சரிங்க.
இதுக்கு இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கள் எந்த நிமிஷம் கூப்பிட்டாலும் நான் வரேன், பார்த்துக்குவோம்.
சரிங்க, சரிங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செய்தி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பேசுனேன்.
ஆ.
ஃபோட்டோ இது அனுப்பிச்சிருக்கணுங்கள.
இல்ல அனுப்பிச்சிருக்கீங்களா? நான் இன்னும் பார்க்கலண்ணே. இந்த ஒரு சின்ன வேல பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரி, அனுப்பிச்சிருக்கேன்.
ஆமா.
ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கிறேன், பாருங்கள்.
சரிங்கண்ணே. ஆ.
பார்த்து நியூஸை ஒன்று போடுங்க.
ஆ சரிங்கண்ணே.
இருக்கட்டும். சரி சரிங்க சரிங்க சரி.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. தகவலுக்கு நன்றிண்ணே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.